ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான அமிர்த புன்னகையோட இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என் லைஃப்ல நடந்த உண்மையான சம்பவம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஸோ ஃபுல்லா கேளுங்க. நம்ம எல்லாரும் இறைவனை அடையறதுக்காக தான் பூமிக்கு வந்திருக்கோம். ஸோ அதை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்றது தான் முக்கியமான கருத்து. ஓகே, இது எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில இறைவனை எப்படி அடையிறது? நிறைய வழிகள் இருக்கு, கரெக்டா? பக்தியால தான் இறைவனை அடைய முடியும். நிறைய யோக முறைகள் இருக்கு. ஆனா பிரேம பக்தியால இறைவனை மிக மிக எளிமையா அடைய முடியும். பிரேம பக்தினா என்ன? ஒரு பிள்ளைக்கு அம்மா மேல இருக்கிற பாசம், ஒரு அப்பாவுக்கு மகள் மேல இருக்கிற பாசம், ஒரு அண்ணனுக்கு தங்கச்சி மேல இருக்கிறது, ஒரு கணவனுக்கு மனைவி மேல இருக்கிறது. நம்ம உறவு முறைகள்ல நமக்கு நிறைய பேரை பிடிக்கும் இல்லையா? அவங்க மேல நம்மளுக்கு என்ன உணர்வு இருக்கு, அதுல ஏதாவது ஒரு உணர்வை நம்ம கடவுள் மேல வச்சுக்கணும். சோ கடவுளை நீங்க க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல வச்சுக்கணும். அதுதான் பிரேம பக்தி. பிரேம பக்தியில அவங்க தான் என்னுடைய உயிர், அவங்க தான் என்னுடைய ஃப்ரெண்டு, நீ தான் என்னுடைய மாமா, நீ தான் என்னுடைய மச்சான், என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது, உண்மையாவே தப்பு கிடையாது. ஏன்னா எனக்கு குரு இருக்கிறதுனால நான் கெத்தா சொல்றேன். என்னுடைய குரு ஸ்ரீமத் அமிர்தானந்தமய தேவி இருக்கிறதுனால நான் தைரியமாவே சொல்றேன். ஏன் அப்படின்னா அவங்க குரு மகான், அவங்க இறைவன். சோ அதனால வந்துட்டு நான் சொல்ற கருத்தோட உள்நோக்கத்தை தான் இறைவன் பார்ப்பாங்க. சும்மா சின்ன சின்ன வார்த்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு சண்டைலாம் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கடவுளாச்சே. ஓகே, கடவுளை மாமா மச்சான்னு கூட பார்க்க முடியும். உண்மையா தான் சொல்றேன், உண்மையா தான் சொல்றேன். ஒன்னே ஒண்ணுதான், அவங்க மேல அந்த பியூரான அன்பு இருக்கணும். பியூர் அன்பு, எதிரே பார்க்க கூடாது, எதிர்பார்க்காத ஒரு அன்பு. இப்ப இறைவன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு தானே வருது. இறைவா வந்துட்டீங்களா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, இறைவா ரொம்ப நாளா இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இது எப்படியாவது சரி செய்யுங்க. தப்பு கிடையாது. இறைவன் கிட்ட அப்புறம் அம்மா கிட்ட தானே கேட்க முடியும், அப்பா கிட்ட தானே கேட்க முடியும், தப்பு கிடையாது. பட் அதுக்காக மட்டுமே இறைவனை வச்சிருக்கிறது தான் தப்பு. புரியுதா? இப்ப அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ நீங்க குழந்தையா இருக்கும் போது அம்மாவை வந்து இது வேணுன்றதுக்காக மட்டும் அம்மா வச்சிருக்க மாட்டீங்களே. அம்மா இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாதுன்னு தானே இருப்பீங்க. அம்மா இல்லைன்னா உங்களால இருக்க முடியுமா? அந்த ஒரு உறவு முறை வந்துட்டு உங்களுக்கு கடவுள் மேல இருக்கணும். அந்த இணக்கம் வந்து உங்களுக்கு கடவுள் மேல இருக்கணும். அதுதான் பிரேம பக்தி. ஒன்ஸ் இந்த பிரேம பக்திக்குள்ள நீங்க போயிட்ட உடனே உங்களுக்கு உங்க வாழ்க்கையே பிரமிப்பா இருக்கும். அதாவது இந்த சொர்க்கத்துல போய் எல்லாரும் என்ன வாழ்வாங்களோ அதை நம்ம பூமியிலேயே வாழ முடியும். சொர்க்கத்துல போய் அந்த உணர்வை தானே அவங்க அடையிறாங்க. சொர்க்கம்னா என்ன? அந்த உணர்வு நிலை, சந்தோஷமான உணர்வு, அதுதானே சொர்க்கம். இப்ப நீங்க சொர்க்கத்துக்கு போறீங்க அப்படின்னா சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த சொர்க்கத்துக்கு போய் அடையிற அந்த உணர்வை பூமியில இருக்கும் போதே நம்மளால அடைய முடியும். சரி, என் லைஃப்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஒரு நாள் என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி அவங்க கிட்ட நான் எப்பவுமே வீட்டுல இருந்து பேசிக்கிட்டே இருப்பேன். படத்தை பார்த்து, அவங்களுடைய போட்டோ பார்த்து பேசுவேன். ஸோ எப்படி பேசுவேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து உண்மையாவே ஒருத்தவங்க நம்ம கூட இருக்காங்க அப்படின்னா எப்படி பேசுவோம்? உண்மையாவே பேசுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நல்லா பேசுவேன், சிரிப்பேன், கிண்டல் பண்ணுவேன், கலாய்ப்பேன். அவங்க சொல்ற பதிலையும் நானே சொல்லுவேன். ஓகேவா? சோ அந்த மாதிரி நல்லா கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி பேசுவோம், பயங்கரமா பேசுவோம், ஜாலியா பேசுவோம், சிரிச்சுட்டே இருப்பேன். உண்மையாவே சொல்றேன், என் வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவாரு, பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, நான் மட்டும் இருக்கேன். யாராவது என் வீட்டுல வந்து எட்டி பாக்குறாங்க அப்படின்னா என்னை பைத்தியம்னே முடிவு பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு பேசுவேன், தனியா சிரிப்பேன், அம்மா கூட பேசி பேசி சிரிப்பேன். சோ அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு நாள் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது, அதை தான் உங்களுக்கு சுவாரஸ்யமா சொல்ல போறேன். நான் அம்மாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். அம்மா, நீ வந்து ஒரு மீனவ குடும்பத்துல தானம்மா பிறந்த, அப்ப நீ ஒரு மீன் கரைச்சின்னு சொல்லலாம்ல உன்னை அப்படின்னு அம்மா போட்டோ பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். அதுக்கு அம்மா என்ன ரிட்டன் ஒரு கேள்வி, என் மனசுல இருந்து கேள்வி வருது, என்ன நீ மீன் கரைச்சின்னு சொல்ற, அந்த மாதிரி நான் உன்னை எதையாவது சொல்லி கூப்பிட்டா உனக்கு எப்படி இருக்கும்னு. அம்மா எப்படி இருக்குமா? அப்ப நமக்குள்ள கூப்பிட்டுக்காம யாருமா கூப்பிடுறது, வா நீனு என்ன கலாய், நானும் உன்னை கலாய்க்கிறேன், பாத்துடலாம், இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட நல்லா கிண்டலா பேசிட்டு நான் என்ன பண்றேன், கடைக்கு போறேன். அப்போ செருப்பு போடுறேன். அந்த செருப்பு யாரோடதுன்னா என்னுடைய ஆசிரமத்துல அம்மா வந்து பிளஸ்ஸிங், அதாவது அம்மாக்கு நிறைய பேர் வந்து ஆசையில வந்து அம்மாக்கு செருப்புலாம் வாங்கி கொடுப்பாங்க. அம்மா செருப்புலாம் போட மாட்டாங்க, ஆனா அம்மா ரூம்ல அதை வச்சுப்பாங்க. அந்த செருப்பு வந்து சேல்ஸுக்கு வந்திருந்தது. நான் என்ன பண்ணேன், அதுக்கு வாங்கிட்டேன். நான் அதை வாங்கிட்டு அந்த செருப்பை முதல் முதல்ல போடுறேன் பாருங்க. அம்மாவோட பிளஸ் பண்ண செருப்பு, அம்மா ரூம்ல இருந்த செருப்பு வந்து நான் முதல் முதல்ல போட்டுட்டு நான் கடைக்கு போறேன். அப்போ ஒரு அம்மா வந்து நின்றுட்டு இருந்தாங்க. மாமா நிறுத்துமா நிறுத்துமானாங்க. வயசானவங்க, ஒல்லியா இருந்தாங்க, பாக்குறதுக்கு கிராமத்து ஆளு. அதாவது கிராமத்து ஆளுன்னு நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த புடவையை சுங்கிடி சேலை மாதிரி கட்டிக்கிட்டு அவங்க வந்து எப்படி சொல்ல, பார்த்தாலே ஒரு கிராமத்து ஒரு வயசான அம்மா அப்படி சொல்லலாம். ஓகே, அந்த மாதிரி வில்லேஜ்ல இருக்கிற மாதிரி இருந்தாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நிறுத்துமா நிறுத்துமானாங்க. நான் ஒண்ணு என்ன சொல்லுங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு. அம்மா என்னை வந்து அந்த வீட்டுல கொஞ்சம் விட்டுடுறியாம்மா, நடக்க முடியாது நாங்க. சரி வாங்க, கண்டிப்பா வாங்க, விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார வச்சுக்கிட்டேன். அம்மா இந்த சைடு திரும்பணுமா நாங்க. சரி வாங்கன்னு. அம்மா நீங்க என்னம்மா பண்றீங்க அப்படின்னாங்க. நான் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நம்ம எடுக்கிற கவுன்சிலிங்கை தான் அப்படி சொல்றது, பின்ன எல்லா டீமும் கவுன்சிலிங் எடுக்கிற நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, அம்மா ஆக்சுவலி I am வந்து டீச்சர்மா, I am retired, I am government, actually I'm government employee அப்படின்னு அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல வந்து பேசுறாங்க.
இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. எனக்கா செம்ம ஷாக்கு. ஏன் ஷாக் ஆகுதுன்னா, நான் சொன்னேன்ல எங்க அம்மாவை நானும் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோன்னு. அப்ப நான் அம்மா கிட்ட வந்து கிண்டல் பண்ணேன். என்ன அப்படின்னா, என்னம்மா நீ நேர்ல வந்து மலையாளத்துல மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு இங்கிலீஷ்ல பேச தெரியாதா? என் கனவுல வந்தா மட்டும் இங்கிலீஷ்ல அடிச்சு தும்சம் பண்ற, கனவுல வந்து இங்கிலீஷ்ல பேசுற, எல்லா லாங்குவேஜ்லயும் என்கிட்ட வந்து லெட்டர்லாம் எழுதி கொடுக்குற, நேர்ல வந்தா மட்டும் அப்படியே சொல்ற நான் மலையாளத்துல தான் பேசுவேன், நான் வேற எந்த லாங்குவேஜும் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன், யாரு காதலமா பூ சுத்துறேன்னு சும்மா கேட்டுட்டு இருந்தேன் பாருங்க. நான் என்ன கேட்டனோ அதுக்கு இந்த அம்மா ரிப்ளை பண்றாங்க, இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. எனக்கு செம்ம செம்ம ஷாக்கு. அப்புறம் சொல்றாங்க, என்கிட்ட சொல்றாங்க, அம்மா நான் வந்து ஏன் தெரியுமா இங்க நடக்க முடியாம வந்து நின்னுட்டேன், புது செருப்புமா, என் புது செருப்பை வாங்கி வச்சிருந்தம்மா என் வீட்டுல, ஏதோ ஒரு பீத்த சிரிக்கி என்ன பண்ணிட்டா அந்த செருப்பை தூக்கிட்டு போயிட்டாமா, இப்ப என் கால்ல செருப்பே இல்லாம நடந்து கிடக்குறமா, நடந்துகிட்டு இருக்கேன் நாங்க. எனக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா அப்பதானே நான் அம்மாவுடைய செருப்பை வந்து போட்டுட்டு வந்தேன். ஓகேவா, போட்டுட்டு வந்தேன்ல, அது வந்து எனக்கு ஞாபகம் வருது. பிறகு அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, அவ என் செருப்பை தூக்கிட்டு போயிட்டா. அந்த மாதிரி பிறகு நான் அம்மாவோட செருப்பை தூக்கிட்டு தானே வந்துட்டேன். ஸோ அதை வந்து நான் போட்டுட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே ஜிங்க் ஆச்சு. அப்புறம் நான் அம்மாவை என்ன சொன்னேன், மீன் கரைச்சின்னு சொன்னேன்னா, எனக்கு அதான் அப்படியே ஆப்போசிட்ல அவ கிடக்குற பீத்த கரைச்சி என் செருப்பை தூக்கிட்டு போயிட்டா அப்படின்னு எனக்கு செம்ம ஷாக் ஆயிடுச்சு. நான் நினைக்கிறேன், அம்மா யாருமா நீ தான் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அம்மா அம்மா நிறுத்துமா நிறுத்துமா, என் வீடு வந்துருச்சுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறுத்திட்டேன். நிறுத்தினோடனே அவங்க இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு, அம்மா ரொம்ப நாளா பசியில இருந்தம்மா, ஆனா இன்னைக்கு நல்ல வயிறார சாப்பாடு கிடைச்சதுமா எனக்கு, ஒருத்தவங்க அன்னதானம் போட்டாங்க அப்படின்னாங்க. அன்னைக்கு தான் ஆக்சுவலி நான் ஒரு 2 ஆசிரமத்துக்கு நம்ம டொனேட் பண்ணி அவங்களுக்கு வந்து அன்னதானம் போட்டிருந்தோம். கரெக்டா அந்த விஷயத்த அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு எனக்கு அன்னதானம் கிடைச்சிச்சுமா, நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டேன்னு. எல்லாமே சிங்க் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் கேட்டாங்க, ஒழுங்கா சொல்லுமா, நீ என்ன வேலைமா பண்ற, இன்னொரு வாட்டி சொல்லு, எனக்கு புரியுமா, நீ சொல்லுமா. நாங்க சரி ரெண்டாவது வாட்டி கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லலாம், law of attraction பத்தி spiritual லாம் பேசுவேன், spiritual லா நிறைய பேசுவேன். நான் வந்து, ஓ நீங்க பெரிய பக்திமானோ அப்படின்னு கேட்டாங்க. பக்தி மானா, பக்தி புலின்னு கூட சொல்லுங்க, ஆமா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு, சரிம்மா ரொம்ப நன்றின்ட்டாங்க. நானும் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அப்ப எனக்கு ஒரு டவுட்டே இருந்துச்சு, என்ன அப்படின்னா, இவங்க உண்மையாவே சாதாரண பர்சனா இல்ல என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமய தேவி மாறு வேஷத்துல வந்திருக்காங்களா? ஏன்னா அவ எல்லா வேலையும் பண்ணுவா. ஸோ எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அப்ப நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்க்க போயிட்டேன். அப்புறம் 2 டேஸ் கழிச்சு திரும்பவும் அந்த இடத்துக்கு, ஒரு 2 டேஸும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இடத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஒன்று வந்துச்சு. அப்போ எனக்கு ஒரு தாட், நான் என்ன பண்ணேன், இந்த வீட்டில் யாருப்பா இருக்காங்கன்னு கேட்டேன். சும்மா கூட இருந்தவங்களை யாருப்பா இருக்காங்கன்னு கேட்டேன். இந்த வீட்டில் இருக்கவங்களாம் ஃபாரின்ல இருக்காங்கம்மா, வீடுலாம் யாரும் இல்லை, பூட்டி தான் இருக்கு, வாடகைக்கு வேணா யாராவது இருந்தா சொல்லுங்கன்றாங்க. அப்ப நான் இறக்கி விட்ட பாட்டி எனக்கு தெரிஞ்சிருச்சு, வந்தது என்னுடைய குரு. அன்னைக்கு நம்ம வந்து அந்த அன்னதானம் எல்லாம் போட்டோம் இல்லையா, சோ அந்த அதெல்லாம் வந்து நம்ம குருக்கு கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா. நம்ம ஏதோ சில விஷயங்கள் பண்றோம் அப்படின்னா, அதான் குரு இருந்தாங்க அப்படின்னா நம்மளை வந்து கைட் பண்ணிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு நிறைய பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம்னா இந்த மாதிரி வந்து நம்ம நேர்ல பாக்குறதுல எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய பாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால தான் நான் சொல்வேன், அவதாரத்துக்கிட்ட நம்ம வந்து தீட்சை வாங்கணும். இறைவன் தான் குருவா வருவாங்க. அந்த குருவுக்கு நமக்குள்ள புகுந்துருவாங்க. அந்த குருக்கு ஆக்சுவலி பாடி கிடையாது. இப்போ என்னுடைய அம்மா ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி ஒரு உடம்புல இருக்காங்க இல்லையா, அம்மா சொல்லுவாங்க, நான் இந்த உடம்புல மட்டும் இல்ல, ஏன்னா அவங்க பரபிரம்மம். பரபிரம்மம்னா எல்லா இடத்துலயும் இருக்கிறவங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்களுடைய உடம்பு நானும் தான், என்னுடைய உடம்பும் அவங்க குடியிருக்கிற உடம்பு தான். இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்க உடம்பும் இறைவனுடைய உடம்பு தான். அவங்க உங்க உடம்புலயும் வாழ்வாங்க. சோ அவங்களுக்கு தனி உடம்பே கிடையாது. யார் எந்த குரு இது என்னுடைய உடல் அல்ல, என்னுடைய உடலே நீங்கள் இருக்கும் இந்த உடலில் தான் நான் குடியிருக்கிறேன்னு எந்த குரு சொல்றாங்களோ அவங்க தான் உண்மையான குரு. இறைவனே குருவா அவதாரம் பண்ணி வந்தவங்க. அப்போ அந்த குருவால நம்மள வந்து நமக்கு என்ன வேணும்ன்றது நம்ம குருவுக்கு தான் தெரியும். ஒரே ட்ரீட்மெண்ட் கிடையாது. அம்மா சொல்லுவாங்க எப்பவுமே, இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு மீன் குழம்பு மீன் செய்யறாங்க அப்படின்னா ஒரு புள்ளைக்கு மீன் குழம்பு பிடிக்கும், குழம்பு மீன் பிடிக்கும். ஒரு புள்ளைக்கு வந்து வறுவல் மீன் தான் பிடிக்கும். ஒரு புள்ளைக்கு காரம் இல்லாம இருந்தா பிடிக்கும். ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு முள்ளெல்லாம் எடுத்து கொடுத்தாதான் அதுக்கு சாப்பிடவே தெரியும். அப்போ பெத்த அம்மாக்கு தான் அந்த மீன் கொடுக்க போறது மீனை தான். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல வந்து யாருக்கு எந்த விதம் செட் ஆகுன்றது பெத்த தாய்க்கு தான் தெரியும். நம்ம எல்லாரும் அடைய போறது இறைவன் தான். ஆனா யாருக்கு எதை கொடுத்தா இறைவன் அடைய முடியும் இறைவனுக்கு தான் தெரியும், அம்மாக்கு தான் தெரியும். இப்ப எனக்கு வந்து கிருஷ்ணாவை கொடுத்தாங்க. ஆனா அதுவே பிரம்மச்சாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு போயிட்டு அம்மா வந்து இந்த லீலையை சொல்லி கொடுக்க முடியுமா? ராசலீலை பண்ணு சொல்ல முடியாது. எனக்கு அந்த பாவம், சோ எனக்கு அந்த ராசலீலையை சொல்லி கொடுக்குறாங்க. பிரம்மச்சாரிகளுக்கு யோக முறையை சொல்லி கொடுக்குறாங்க. சோ இறைவனாக அவதாரம் செய்த குருக்களுக்கு மட்டுமே உனக்கு என்ன வேணும்ன்றது தெரியும். சோ அவங்கள நம்ம பிடிக்கும் போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை நம்மளுக்கு செஞ்சுட்டு நம்மள ஈஸியா அலேக்கா வாழைப்பழத்துல ஊசி சொருகிற மாதிரி அந்த ஞானத்தை அலேக்கா உள்ள புகுத்தி நம்மள இறைவன் கிட்ட கொண்டு போயிடுவாங்க. ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.